Hi viewers, நம்ம சென்னை மக்களோட உணவுகளில் பார்த்தோம்னாக்கா அது நான்வெஜ்ஜில் வந்து சீ ஃபுட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த கடல் உணவுகளை விற்கிறதுக்கு சென்னையில் நிறைய இடங்கள் இருந்தாலும் ரொம்ப பழமையான இன்னமும் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு சில மீன் சந்தைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அதில் ஒன்று தான் வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய இந்த Chintadripet மீன் சந்தை. ஸோ அந்த மீன் சந்தையோட என்னென்ன மாதிரியான மீன்கள் கிடைக்குது, அது வந்து எந்த நேரங்களில் அது வந்து செயல்படுது, அங்கே இருக்கக்கூடிய மீன் வகைகள், இதெல்லாம் பற்றி நம்ம உள்ளார போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம சென்னையில் இயங்கக்கூடிய இந்த Chintadripet மீன் சந்தை அப்படிங்கிறது ரொம்ப பழமையான ஒரு மீன் சந்தை அப்படின்னே சொல்லலாம். சென்னையில் வந்து கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளாக வந்து இந்த மீன் சந்தை வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காசிமேடு எப்படி பெரிய மார்க்கெட்டோ, எந்த அளவிற்கு அது ரொம்ப பழமையானதோ அதற்கு நிகரான ஒரு பழைய மீன் சந்தை அப்படின்னே நம்ம வந்து இந்த Chintadripet மீன் மார்க்கெட்டை சொல்ல முடியும். இந்த Chintadripet மீன் சந்தை அப்படிங்கிறது அதிகாலை 4 மணிக்கே வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒன்றாக தான் அமைந்திருக்குது. ஒரு சில சந்தைகள் பார்த்தோம் அப்படின்னாக்கா மொத்த வியாபாரமும், மற்றொரு சில சந்தைகள் வந்து சில்லறை வியாபாரம் நடைபெறக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும். ஆனால் நம்ம Chintadripet மீன் சந்தை அப்படிங்கிறது மொத்த வியாபாரமும் சில்லறை வியாபாரமும் ஒரே இடத்துல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தையாக தான் இந்த பகுதியில் வந்து இன்றளவும் இயங்கி கொண்டு இருக்குது. Chintadripet யில் காலையில் 4 மணிக்கே பார்த்தோம்னாக்கா இந்த மீன் சந்தை வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்க ஆரம்பிக்குது. வெளி மாநிலங்கள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கொண்டு வரப்பட்ட மீன்கள் வந்து இறக்கப்பட்டு அதை வந்து தரம் பிரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குதோ அதை பொறுத்து அன்றைய விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம சென்னையில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மீன் வியாபாரிகளான இந்த கூடை வியாபாரிகள், அப்புறம் இந்த சைக்கிள் வியாபாரிகள், அங்கேருந்து அந்தந்த பகுதிகளில் கடை நடத்தக்கூடிய மீன் வியாபாரிகள், இவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த மொத்த வியாபாரத்தில் பங்கு பெற்று அவங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி அவங்க பகுதிகளுக்கு அவங்க கொண்டு சென்று விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மொத்த வியாபாரம் நடைபெறக்கூடிய இடமாகவும் இருக்குது. இது வந்து காலையில் 4 மணிலேருந்து பார்த்தோம்னாக்கா ஒரு 6-7 மணி வரைக்கும் இது வந்து ஒரு மொத்த வியாபார சந்தையாக தான் அமைந்திருக்குது. அதே மாதிரி சில்லறை வியாபாரம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னாக்கா இது வந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்தே நம்ம வந்து சில்லறையாக வந்து மீன்களை வந்து இங்கே வந்து வாங்க முடியும். எந்த மாதிரியான மீன் தடை காலங்கள் இருந்தாலும் இந்த Chintadripet மீன் மார்க்கெட் அப்படிங்கிறது எல்லா வகையான மீன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக தான் இன்றளவும் இருந்து வருது. ஏன்னாக்கா இது வந்து ஒரு சில காலகட்டங்களில் மீன் தடை காலங்கள் இருக்கும் பொழுது வெளி மாநிலங்களில் இருந்து அங்கிருந்து மீன்களை வந்து இங்கே அதிக அளவில் கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இப்போ இந்த மீன் தொழில் அப்படின்றதுல பார்த்தோம்னா பெண்களினுடைய உழைப்பு வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ அவங்க வந்து பெண்கள் வந்து அதிகமாக ஈடுபட்டுருக்காங்க இந்த தொழிலில். இதை வந்து அவங்க வந்து எப்படி மீன்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்த வாடிக்கையாளருக்கு வந்து அவங்க வந்து என்னென்னலாம் விருப்பப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க இங்கே எப்படி பார்த்து வாங்குறாங்க, விலையை எப்படி வந்து நிர்ணயிக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா. இங்கே பார்த்தோம்னாக்கா நிறைய வந்து பெண்கள் வந்து இந்த தொழிலில் வந்து அதிகமாக ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது இந்த கூடையில் வந்து எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ பொதுவாக இந்த மார்க்கெட்டுக்கு நீங்கள் எவ்வளோ காலமாக வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு நான் 30 வருஷம் தாண்டி வர்றேன்.
30 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. பொதுவாக இந்த மார்க்கெட்டில் எந்தெந்த மாதிரி மீன்களை நீங்கள் வாங்குறீங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்களேன்.
நாங்கள் வஞ்சிரம், வவ்வால், வெள்ளை மீன், கொடுவா, இது கண்ணாடி பாறை, பாறைங்க எடுப்போம்.
சரிங்க.
மீன் தரமாக இருக்கும், மீன் நல்லா இருக்கும், எடுத்து வியாபாரம் பண்ணுவோம்.
சரிங்க.
வாங்கிட்டு போனாலும் 10 ரூபாய் கிடைக்கும். அதில்
இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மீன் வந்து விற்பனைக்கு வரும். அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
அந்த மாதிரி சீசன் மீன் இருக்கு. நீங்க வியாபாரிக்கு, அதாவது வியாபாரம் பண்ண போற இடத்துல ரெகுலரா கொடுக்கக்கூடிய மீன்களும் இருக்கு. அந்த மாதிரி என்னென்ன மீன் ரெகுலரா வாங்குவீங்க?
ஆமாம், ரெகுலராக நாங்கள் மாவளசி, கொடுவா, கொற்கை, பாறை அப்படியான மீன் வாங்குவோம்.
எந்த மீன் கிடைக்குமோ அந்த மீன் வாங்கி வந்து வியாபாரம் பண்ணுவோம்.
பெரிய இறா வாங்குவோம். ரேட்டு எப்படி ஒரு நேரம் 500 விற்கும், ஒரு நேரம் 600 விற்கும், 700 விற்கும். அப்படி இப்போ கொஞ்சம் வந்து 500 ரேட்டு 600 ரேட்டு போகுது கிலோ வஞ்சிரம்.
சரிங்க,
ஒரு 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 சீசனில் 400 கூட போகும். நாலாம் மாதம்னா 600, 600, 700 கூட தாண்டும்.
கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த விலை கம்மியான மீன் அதை பத்தி சொல்லுங்களேன்.
விலை கம்மியானா வந்து இந்த நவர மீன், மத்தி, இது கிழிச்ச தோல் பாறை, இதுங்க தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போகும்.
அது கூட எங்கெங்க கம்மியாக கொடுக்குறாங்க. கிலோ 100 ரூபா, எல்லாம் கிலோ 100 ரூபா, 150 ரூபா.
சரி.
மற்ற நேரம் ரெகுலராக எல்லாமே ரேட் ஆகும்.
சரிங்க.
ரேட்டாக
ஓகே. காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது பார்த்தோம்னா, காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே கிளம்பி வந்து எத்தனை மணிக்கு உங்களோட வியாபாரம்?
இங்கே ஒரு 5 மணி 4 மணிக்கு வருவோம்.
சரிங்க.
வந்து அதில் மீன் எடுத்துகிட்டு 8 மணிக்கு 7 மணிக்கு போவோம்.
சரிங்க.
மீன் கிடைக்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மணிக்கு கூட போயிடுவோம்.
சரிங்க.
அப்படி இப்போ மார்க்கெட்டு எல்லாம் முடிக்கிறதா 3 மணிக்கு தான் நாங்கள் மார்க்கெட்டை முடிப்போம்.
உங்கள் மார்க்கெட்டை?
ஆமாம், எங்கள் மார்க்கெட்டு 3 மணிக்கு தான் முடிப்போம். வீட்டுக்கு போகிறதுல 4 5 கூட ஆகிடும் வந்து.
சரிங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான சின்ன அளவு மீன்லேருந்து ரொம்ப பெரிய அளவு பல கிலோ இருக்கக்கூடிய மீன்களையும் நீங்கள் இந்த சந்தையில் வந்து பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்க முடியும். பொதுவாகவே சந்தை அப்படின்னாலே அதை வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடம், அதே மாதிரி சுகாதாரம் இல்லாத ஒரு இடமா இருக்கும். அப்புறம் நிறையா வந்து இந்த வம்பு வழக்குகள் இருக்கக்கூடிய இடமா தான் நம்ம வந்து சந்தைகள்லாம் அதிகமாக பார்ப்போம். ஆனால் இந்த Chintadripet மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு தனியார் நிர்வகிக்கின்ற ஒரு மீன் சந்தையாக இருக்கிறதுனால இதனுடைய சுகாதாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரொம்ப நீட்டாக க்ளீனாக ரொம்ப இதாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த சந்தையில் வந்து அந்த கீழே இருக்கக்கூடிய நம்ம நடந்து போகக்கூடிய பாதைகள், அதேமாதிரி அந்த வியாபாரிகள் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்டு அவங்கவுங்க அவங்களுக்கு உரிய இடங்கள்ல மீறி வந்துடாமல் போக்குவரத்துக்கு, அதாவது மக்கள் நடமாட்டத்துக்கு இடையூறு இல்லாமல் அவங்களுக்கு சௌகரியங்கள் நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா மீன்களை வந்து தரம் பிரிக்கப்பட்டு அது வந்து மீன் வாரியாக வந்து கடைகள் வந்து தனித்தனியாக பிரித்து அமைச்சிருக்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இங்கே வந்து நம்ம வந்து சில்லறையில் நம்ம மீனை வாங்கும் பொழுது அது எவ்வளோ சின்ன மீனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் சரி, நண்டாக இருந்தாலும் சரி, இறாலாக இருந்தாலும் சரி, அதை வந்து இங்கே வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா இறால் சுத்தம் பண்ணுறதுக்கு தனியாக நிறையா லேடிஸ் வந்து ஒரு வரிசையாக அமர்ந்திருப்பாங்க. அதேமாதிரி சின்ன சின்ன மீன்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு அந்த பக்கம் பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் ஆண்கள் வந்து உட்காந்துருப்பாங்க. அதேமாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்ஸு இந்த மாதிரி பெரிய மீன்களை வந்து கட் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக வந்து ஆண்கள் வந்து தனியாக ஒரு பகுதியில் உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடிய அந்த பகுதிகள் இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம வந்து பிரித்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து தனியார் நிர்வகிக்கிறதுனால அது எல்லாமே ஒரு ஒழுங்குமுறையோட மக்களுடைய பாதுகாப்பு, சுகாதாரம், அக்கறை இது எல்லாமே வந்து அவங்க வந்து ரொம்ப பொறுப்பெடுத்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ Chintadripet மார்க்கெட்டில் பார்த்தோம்னாக்கா இந்த மீன்களை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறதுக்குன்னே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா இந்த இளைஞர்கள் அப்படின்னாக்கா பார்ட் டைமாக கூட இந்த வந்து ஒர்க் அப் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம மீன் வெட்டி கொடுக்குற ஒரு நண்பர் இருக்காரு, நம்ம உங்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம். வணக்கம் தம்பி, சொல்லுங்க சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாபு.
பாபு. நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இந்த மீன் வெட்டுற தொழிலில் இருக்கீங்க?
நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன்.
ரொம்ப வருஷமா இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து சின்ன சைஸ் மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் வெட்டி கொடுப்பீங்க அப்படி தானே?
வெட்டி கொடுப்பேன் சார்.
சரி, ஓகே. இந்த மாதிரி மீன் வெட்டுற இந்த இதில் வந்து காலையில் எத்தனை மணிக்கு தொடங்கி நீங்கள் எத்தனை மணி வரைக்கும் பண்ணுவீங்க?
காலைல 6 மணிலேருந்து சார் மதியம் 2 மணி வரைக்கும் வெட்டி கொடுக்குறோம்.
2 மணி வரைக்கும் தொடங்குறீங்க. பொதுவாக அந்த மீன்களை வந்து சுத்தம் பண்ணுறதுல நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. எதை வெட்டணும், எதெல்லாம் எப்படி எப்படிலாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ சின்ன மீன் இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீனாக வந்து ஒரு தலைப்பகுதியாக வச்சு கட் பண்ணி கொடுக்குறது. பெரிய மீன் பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் மட்டும் தான் போடணும். தலை மீன் மாதிரி எடுத்துன்னு வந்தாங்கன்னா அது குழம்புக்காக இது பண்ணணும்.
சரிங்க சரிங்க.
ஸ்லைஸ் போடுறதுலாம் ஃப்ரைக்காக.
இப்போ நீங்கள் இது கட் பண்ணுறீங்களா, இது என்ன மீனுங்க?
இது பேர் ஷீலா. இந்த மீன் பேர் ஷீலா.
கொஞ்சம் தூக்கி காமிங்க. ஷீலா மீன். நம்ம சென்னையில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டான Chintadripet மார்க்கெட்டில் மீன் வியாபாரிகள் மட்டும் ஒன்று கூட இடம் கிடையாது. இதில் வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து சில்லறையாக வீடுகளுக்கு வாங்கக்கூடிய மக்களும் நிறைய வந்து இங்கே வந்து வாங்கி பயனடைகிறாங்க. அந்த மாதிரி நடைபெறுகின்ற இந்த மார்க்கெட்டில் வந்து மீன்களை வந்து சுத்தம் பண்ணி செய்கிற கொடுக்கறதுக்குன்னே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நண்பர் ஒருத்தர் இருக்கார், நம்ம உங்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம் அந்த மீன்களை வந்து எப்படி எப்படிலாம் அவங்க சுத்தம் பண்ணுறாங்க, அதுக்கு எவ்வளோலாம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு. வணக்கண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் பில்லா யோப்.
இல்லை சரிங்க. இப்போது இந்த மீன் மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் வந்து சில்லறையாக வாங்கக்கூடிய வீட்டிலேருந்து வரவங்க வர்றாங்க. அவங்களுக்கு வந்து சுத்தம் பண்ணது தெரியாது, சம்திங் இல்லை ஏதாவது வேறு காரணங்கள் இருக்கலாம். நீங்கள் எப்படி உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் அதை எப்படி சுத்தம் பண்ணுறீங்க என்ன?
இப்போது ஐடியில் படிக்கிறவங்க வந்து விடியற்காலையில் வருவாங்க. அவங்களுக்கு Chintadripet மார்க்கெட் வந்து நல்லா சுத்தம் படுத்தி வெட்டி கொடுக்கும். அவங்களுக்கு டைம் இல்லாத காரணத்தினால வெட்டி கொடுப்போம். ஒன்று, இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டு கஸ்டமர்லாம் வந்து இங்கே வெட்டுற காரணம்னா Chintadripet மார்க்கெட் விலை கம்மியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வேலை சுத்தமாக இருக்கும். இருக்கிற எல்லாரும் நல்லா க்ளீனாக பண்ணி சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. கிலோக்கு 20 ரூபா தான் வாங்குறாங்க.
இந்த சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறதுல நிறைய நுணுக்கங்கள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நுணுக்கம் இருக்குது. மற்ற மார்க்கெட்டில் எப்படி நம்மளுக்கு தெரியாது. இங்கே ஆர்என்பாய் மார்க்கெட் எடுத்ததுலேருந்து மீனை எவ்வளோ அழகாக வெட்டணும், எப்படி கஸ்டமர் கொடுக்கணும், மீன் நல்லா இல்லைன்னா கஸ்டமர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் வந்தாலும் நல்லா இருக்குது. கஸ்டமர் திருப்தியாக கம்மியாகவும் நல்லா திருப்தியாகவும் வாங்கிட்டு போகிறாங்க.
சரிங்க சரிங்க.
அதனால் கஸ்டமர் இப்போ அதிகமாக வராங்க.
இந்த மீனில் வந்து அந்த சுத்தம் பண்ணுறதை பற்றி சொல்லுங்களேன்.
சுத்தம் பண்ணுறது வந்து கொடுவா மீன் வந்து பெறால் சுத்தமாக வெட்டணும்.
சரிங்க.
சுத்தம் பண்ணி முள்ளு கிள்ளு வெட்டலாம், குழந்தைகள் வந்து தொண்டையில் மாட்டிக்கும். அதனால் இங்கே சுத்தமாக செஞ்சு கொடுக்குறோம். கொடுவாளியும் இந்த கட்லால வயிறில் பிச்சு வரும். பிச்சு வந்து மற்றவங்க வந்து சரியாக வெட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா சுத்தமாக வெட்டி எல்லோரும் நல்லா வெட்டுவாங்க. பட் இந்த மாதிரி நான் பார்த்த வரைக்கும் க்ளீனாக நாங்கள் வெட்டி கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க.
எல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்கும்.
ஒரு சில மீன்கள்லாம் வந்து அந்த தோல் உரிக்கிற மாதிரிலாம் இருக்குங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
அது வந்து நாக்கு மீன் தோல் உரிப்போம். நாக்கு வந்து சரியாக கொஞ்சம் நல்லா இல்லைன்னு சொன்னால் தோல் எடுத்துருவோம். அதே மக்கள் வந்து ஃபிங்கர் பீஸ் நம்ம மித்த போல்னஸ் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியும் வெட்டி கொடுப்போம். கிராஸாக கேட்பாங்க, நேராக கேட்பாங்க, குருவில கேட்பாங்க, கஸ்டமர் குழம்பு கேட்பாங்க, வருகத்து கேட்பாங்க. அவங்க எப்படிலாம் கேட்குறாங்களோ அதன்படியே நாங்களும் செஞ்சு கொடுக்குறோம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே.
சரிங்க. இந்த சுமாராக எத்தனை பேருங்க ஈடுபட்டிருப்பாங்க இந்த மாதிரி?
இது சுமாராக வந்து ஒரு 125 பேர் கற்று இருக்கிறாங்க.
ஆ ஆ
சில்லற வியாபாரி வந்து ஒரு 200 பேர் இருக்கிறாங்க.
சரிங்க
பெரிய வியாபாரி ஒரு 100 பேர்கிட்ட இருக்கிறாங்க.
சரிங்க. இப்போ அந்த மீன்கள்ல வந்து இந்த திருக்க மீன் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
திருக்க மீன் வந்து உடம்புக்கு நல்லது, இடுப்பலி நல்லது, தாய்ப்பாலுக்கு நல்லது. சொரா மீனும் தாய்ப்பாலுக்கு வயிற்றுக்கு நல்லது, அழுக்கெல்லாம் போயிடும்.
சரிங்க.
காரப்பொடி ஜுரம் நல்லாயிடும்.
அதில் வந்து இந்த விஷ முள்கள்லாம் மீன்களில் வந்து இந்த விஷ முள்ளெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு அது ஏன்னா வாங்கினவங்களுக்கு தெரியாது. அது சுத்தம் பண்ணும்போது நீங்கள் அதெல்லாம் எப்படிங்க?
கெளுத்தி மீனில் முள்ளை வந்து முள் இருக்கும் நீட்டாக. அது எப்படின்னா மொண்டை சார்பாக இருக்கும். அது கீழே வந்து கொக்கியுமே இப்படி வரும். அது குத்திக்கிச்சுன்னா ரிட்டன் வரும்போது எல்லாம் சதையோடு பேர்ந்து வரும். அதனால கஸ்டமர்கிட்ட நாங்கள் சொல்லி கொடுப்போம், இப்படி தான் பிடிக்கணும், இப்படி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து நாங்கள் வெட்டி காட்டும் போது அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ஆ
இப்படியே ஜென்ரலாக எல்லா மக்களுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க. மீன் வெட்டுறதுல வந்து ஒரு மக்களுடைய விருப்பம் என்னவோ அந்த மாதிரி எடுத்து
அதே மாதிரி செஞ்சு கொடு Chintadripet மார்க்கெட்டு.
சரிங்க. இப்போ எவ்வளோ வாங்குவீங்க? இப்போ சின்ன மீனும் வாங்குவாங்க கஸ்டமரு, பெரிய சைஸ் மீனும்
வேலை சுத்தமாக கிலோக்கு 20 ரூபா தான். எல்லா மீனுக்கும் கிலோக்கு 20 ரூபா தான். கஸ்டமர் சுத்தமாக வெட்டுறதுனால ஒரு 10 ரூபா அவங்களாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போவாங்க.
சரிங்க. பொதுவாக இந்த Chintadripet மீன் மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரியான மீன்கள் கிடைக்குது அப்படின்னு நாம் வந்து கேட்டோம் அப்படின்னாக்கா, இங்கே வந்து நீங்கள் தேடி வர்ற எல்லா வகையான மீன்களும் கூடுமான வரையிலையும் இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு தான் இந்த மார்க்கெட் வந்து இருக்குது. நீங்கள் இறால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் எத்தனை வகையான இறால்கள் இருக்கோ அது எல்லாமே இருக்கும். அதேமாரி எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய மீன்கள் வந்து ஒரு சில கடைகளில் இங்கே வந்து கிடைக்குது. அதேமாரி மருத்துவ குணமுள்ள மீன்களும் இங்கே வந்து கிடைக்குது. இந்த மீன்களில் வந்து பார்த்தோன்னா அதிகமான அந்த மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த பால் சொரா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன்கள்லாம் என்னென்ன, அது எந்தெந்த மாதிரி பலன் கொடுக்குது அதை சொல்லுங்களேன்.
திருக மீன் சாப்பிட்டோம்னா இடுப்பு வலிக்கு கால் வலிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். மிளகு சீரகம்லாம் போட்டு வச்சா.
சரி
சொரா மீன் சாப்பிட்டாங்கன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க.
இந்த நவரை, இந்த சுதும்பு, தவளை எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா பிபி சர்க்கரைக்காருக்கு கொஞ்சம் கம்மியாகும்.
சரி.
காரப்பொடி இதெல்லாம் சாப்பிட்டோன்னா பிபி சர்க்கரை இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துக்கலாம். இது.
இந்த Chintadripet மார்க்கெட் அப்படிங்கிறது காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து ஒரு 10, 10:30 மணி வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து வாங்க முடியும். வணக்கண்ணே. இந்த சிந்தாதிரி மார்க்கெட் நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே வந்துட்டு இருக்கீங்க?
வணக்கம் சார். நான் இங்கே வந்து ஒரு 15 வருஷமாக வியாபாரம் பார்த்துக்கிட்டு 15 வருஷம்.
15 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தொழிலை, அதாவது மார்க்கெட்டுக்கு வர்றதுலேருந்து தான் தொழில் தொடங்குறீங்க. எத்தனை மணிலேருந்து உங்களோட தொழில்?
ஆமாம். காலைல 3 மணிலேருந்து மார்க்கெட்டு தொடங்கிடும்.
சரிங்க
ஒரு 9 மணியோட மார்க்கெட்டு க்ளோஸ் ஆயிரும்.
சரிங்க.
எங்களுக்கு ஃபோன் வரும், என்னென்ன மீன், vanjaram meen வேணும், பாறை மீன் வேணும், எறா வேணும், ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க.
அது மாதிரி வந்து எடுத்துகிட்டு போவோம்.
எடுத்துகிட்டு போகிறீங்க. இப்போது இந்த மீன் வியாபாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியாக மாறிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த தொழிலும்.
ஆமாம்.
ஏன்னா நிரந்தரமாக ஒரே மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க அதை?
டெய்லி அது வந்து
இல்லை, கஸ்டமர் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி எடுத்து கொடுப்போம்.
சரிங்க
கஸ்டமர் மீன் வந்து என்னென்ன மீன் கேட்குறாங்களோ அந்த அந்த மாதிரி மீன் எடுத்து கொடுப்போம்.
சரிங்க.
இது டெய்லி வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டு மாறும். மீன் அதிகமாக வந்துச்சுன்னா மீன் ரேட்டு கம்மியாயிரும்.
ஆ
மீன் வரலைன்னா ரேட்டு அதிகமாக போகும்.
சரிங்க
இன்றைக்கி vanjaram meen வந்து 750 ரூபா உள்ளே போகுது.
சரிங்க
பாறை மீன் வந்து 350 ரூபா போகுது. இது மீன் அதிகமாக வந்துச்சுன்னா 250 ரூபா வஞ்சரம், 500 ரூபா போகும்.
சரிங்க.
இதுதான் மார்க்கெட்டு.
இந்த மாதிரி மாறிடுது. கிட்டத்தட்ட நீங்கள் காலையில் 3 மணிலேருந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் அந்த தொழிலில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கீங்க.
3 மணி. ஆமாம்,
இந்த தொழில் வந்து உங்களுக்கு லாபகரமாகவும் திருப்திகரமாகவும் இருக்குதுங்களா?
லாபமும் இருக்கும். சில நாள் லாபம் இருக்கும், சில நாள் முதல்ல கூட ஒரு 500 1000 கிடைக்கும்.
சரிங்க,
சில நாள் வந்து ஒரு 300 400 கிடைக்கும்.
கிடைக்குது, திருப்திகரமாக இருக்கு.
மீன் ரேட்டை பொறுத்து இருக்குது.
சரிங்க
விலை கம்மியாக இருந்துச்சுன்னா சம்பாதிப்போம், விலை அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மியாக சம்பாதிப்போம்.
சரி. உங்களோட வாழ்க்கை முறையில் பார்த்தோம்னாக்கா ஒரு சில வேலைகளில் வந்து விடுமுறையே எடுக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது.
ஆமாம்,
இது எப்படிங்க உங்களுக்கு எப்படி?
எங்களுக்கு விடுமுறையெல்லாம் கிடையாது. நாங்களாம் மீன் வரலைன்னா மீன் கிடையாது. மீன் விலையாக போச்சுன்னா எடுக்க மாட்டோம், வீட்டுக்கு போயிடுவோம்.
சரிங்க சரிங்க
விலை கம்மியாக இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போவோம். இந்த மீனில் எடுத்துகிட்டு போனால் ஒரு 500 ரூபா சம்பாதிக்கலாம், இல்லை இதை எடுத்துகிட்டு போனால் முதல்ல தான் பிடிக்க முடியும் அப்படின்னா எடுக்க முடியும்.
சரிங்க, நன்றி. சின்ன சின்ன வியாபாரிகளும் வந்து அந்த ஒரு ஒரு ஓரத்தில் வந்து கடைகள் நிறையா வச்சுருப்பாங்க. அந்த கடையில் வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய மீன்கள் வந்து நீங்கள் அந்த கூறு கட்டி விற்கிறது அப்படின்றது சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியே நீங்கள் வந்து வாங்க முடியும். உங்களுக்கு வந்து வஞ்சிரம் வந்து ஒரு அரை கிலோ தேவைப்படாது, இல்லை ரொம்ப கம்மியான அளவு ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த வஞ்சிரம் மீனில் வந்து எத்தனை ஸ்லைஸ் வந்து எத்தனை மாதிரி தேவைப்படுதோ அதை வந்து உங்களுக்கு கட் பண்ணி அதை எடை போட்டு அந்த அளவுக்கும் சில்லறையாக விற்கக்கூடிய இடங்களும் இந்த மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். குறிப்பாக வந்து அந்த மீன்களுடைய தரத்தை வந்து அவங்க வந்து முக்கியமாக வந்து கவனத்தில் கொள்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இங்கே கிடைக்கக்கூடிய மீன்கள் தரமும் அன்னைக்கு என்ன மார்க்கெட்டோ மற்ற சந்தைகளில் எந்த மாதிரியான மீன் விலை விற்கப்படுகிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க அந்த விலையை வந்து நிர்ணயித்து ரொம்ப மக்களுக்கு சிறப்பான ஒரு விற்பனையை வந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் நிறைய அந்தந்த பகுதிகளில் நிறைய மீன் கடைகள், மீன் சந்தைகள் இருந்தாலும் இன்றளவும் Chintadripet மீன் சந்தை அப்படிங்கிறது தனித்துவத்தோடு விளங்குறதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளும் வந்து போகக்கூடிய மக்களினுடைய பாதுகாப்பு, சுகாதாரம் இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுனால இந்த சந்தை வந்து ரொம்ப இன்றளவும் வந்து எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் நடைபெற்று வருது. இந்த Chintadripet மீன் சந்தை மாதிரி சென்னையில் நாம் பார்க்குறதுக்கு நிறைய சந்தைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அந்த சந்தைகளை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.